இன்பத் தமிழே, இனிய தமிழே, பழந்தமிழே, பாண்டியன் வளர்த்த செந்தமிழே, என் முதல் வணக்கம். ஆசிரிய பெருமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் சே ஹாரிஷ் கிஷோர், ஒன்பதாம் வகுப்பு இ பிரிவு. நான் இன்று உரையாற்ற எடுத்துக்கொண்ட தலைப்பு நேரத்தின் மதிப்பும் நேர மேலாண்மையும். ஆறுவது சினம், பூவது வருடம், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் போன்ற பழமொழிகள் நேரத்தின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகின்றன. ஒரு மனிதனுக்கு இயற்கை கொடுத்த வரம் நேரம். ஒரு மனிதனிடம் விலை மதிப்பே இல்லாத ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அதை அவன் எவ்வளவு பாதுகாப்பாக பயன்படுத்த நினைப்பான். அந்த பொருள் ஒன்றுக்கும் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியான தருணமாகவே எண்ணிக்கொள்வான். அப்படிப்பட்ட மனிதனிடம் விலை மதிப்பே இல்லாத ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது நேரம்தான். ஆனால் அதை அவன் சரியாக பயன்படுத்துவதில்லை. நாட்டின் பிரதமர், முதலமைச்சர், சாதனையாளர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் மருத்துவர்கள் ஆகிய அனைவருக்கும் பொதுவானது நேரம்தான். நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தியவர்கள் சாதனையாளர்கள். திட்டமிட தெரியாதவர்கள் செல்போனில் நேரத்தை கழித்துவிட்டு அந்த நேரத்தையே குறை கூறி சொல்கிறார்கள். ஒரு வருடத்தின் மதிப்பு என்னவென்று போட்டித் தேர்வுகளில் தவறவிட்டவரிடம் கேளுங்கள். ஒரு மாதத்தின் மதிப்பு என்னவென்று தேர்வு முடிவுக்காக காத்திருக்கும் மாணவர்களிடம் கேளுங்கள். ஒரு வாரத்தின் மதிப்பு என்னவென்று பத்திரிகையின் ஆசிரியரிடம் கேளுங்கள். ஒரு நாளின் மதிப்பு என்னவென்று அன்று வேலை கிடைக்காமல் போன கூலி தொழிலாளரிடம் கேளுங்கள். ஒரு மணி நேர மதிப்பு என்னவென்று பேருந்து நிலையத்தில் சுற்றுப்பாருக்காக காத்திருக்கும் மனிதரை கேளுங்கள். ஒரு மணி மணி ஒரு நிமிடம் மதிப்பு என்னவென்று ரயிலை தவறவிட்டு பயணியிடம் கேளுங்கள். ஒரு மில்லி செகண்ட் மதிப்பு என்னவென்று ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் பெற்ற வீரரிடம் கேளுங்கள். நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார், ஓடுவது முள்ளல்ல உன் வாழ்க்கை என்றார் விவேகானந்தர். எய்தற்கு அரிய எந்த காலம் அன்றியே செய்தற்கு அரிய செயல் என திருவள்ளுவரின் கூற்றுக்கேற்ப ஒரு செயலை செய்ய அரிய காலம் வாய்க்கும் போதே அப்போதே செயற்கரிய செயல்களை செய்து முடிக்க வேண்டும். ஆகையால் மாணவர்களை நாம் நேரத்தை சிறப்பாக தேவைக்கேற்படி பயன்படுத்தினால் நாமும் ஒரு நாள் வெற்றியாளராக சாதிப்போம். நன்றி.
Kongunadu Matric Higher Secondary School, Nallipalayam, Namakkal.